அஸ்ஸலாமு அலைக்கும், ramadan kareem, இனிய ரம்ஜான் வாழ்த்துக்கள். அதாவது ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் ஏதாவது புதுசாக பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த ரம்ஜானுக்கு வந்து எக்ஸ்பிரஸ் கிஃப்ட், ரம்ஜான் கிஃப்ட்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த வீடியோ எதுக்குன்னா, ரம்ஜான் கிஃப்ட் வாங்குறவங்களுக்கு நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்க போகிறோம். சர்ப்ரைஸாக இருக்குல்ல? எஸ், அந்த மாதிரி தான் பண்ண போகிறோம். அது என்ன மெத்தடுன்னு நம்ம சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ பொதுவாக நம்ம ரம்ஜான் கிஃப்ட் வந்து நம்பர் ஒன்று மூவாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும், ரெண்டாம் நம்பர் ஆறு அறுநூறு, மூணாம் நம்பர் வந்து ஒன்பது ஆயிரத்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கார்கோ சார்ஜ் சுத்தமாக கிடையாது. இன்னொரு விஷயம், இந்த ஆஃபர் எப்படி நான் வந்து இந்த பரிசு கொடுக்க நம்மள, இது வந்து ரம்ஜான் கிஃப்ட் மட்டும் இல்லை, பர்த்டே கிஃப்ட்டுக்கு, வெட்டிங் கிஃப்ட்டு, அதே மாதிரி எக்ஸ்பிரஸ் கிஃப்ட்டு நீங்களே செலக்ட் பண்ணுறீங்களா இந்த ரம்ஜானுக்குள்ள தனிப்பட்ட முறையில் முந்நூறுக்கு மேற்பட்ட பொருள் ஒரு யூடியூப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னா அதில் நீங்கள் செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு. என்ன ஆஃபரில் எந்த பொருள் நம்ம கிட்ட ரம்ஜானில் வாங்கினீங்கன்னாலும் சரி, எல்லாருக்கும் இந்த கிஃப்ட் உண்டு. அதை வந்து பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும்னு மெத்தட் சொல்லிடுறேன். ஈஸியான மெத்தட் தான், ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். அதாவது இந்த பொருள் நம்ம டெய்லி வந்து முப்பது நாற்பது பெட்டி அனுப்பிடுறோம். ரம்ஜான் கிஃப்ட்டு, எக்ஸ்பிரஸ் கிஃப்ட்டு, அப்புறம் வந்து பர்த்டே கிஃப்ட் எல்லாமே வந்து மிங்கிளாக நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். எல்லா ஊருக்கும் அனுப்பிக்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்புகிறோம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் பத்து மணி நேரத்தில் இப்போ அனுப்புகிறோம். அது தனி டீம் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்க பத்து மணி நேரத்துக்கு கொண்டு கொடுத்துறாங்க. ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் எந்த ஏரியா வந்தாலும். மற்ற ஊர்களுக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் அல்லது நாற்பத்தெட்டு மணி நேரம் மேக்ஸிமம் அதை கனெக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு ஆர்டர் பண்ணுங்க. இப்போ வெளிநாட்டுலேருந்து அனுப்புறாங்க உங்களுக்கு ஆர்டர். ஓகே, இந்த பெட்டியை ஒருத்தர் நம்ம நண்பர் அனுப்பியிருக்காரு ஒரு ஊருக்கு, இதை நம்ம வந்து வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் என்ன பண்ணா, வீட்டில் இந்த இதை ரிசீவ் பண்ணுறவங்க இதை வச்சிருந்து உங்களுடைய கேமராவை ஆன் பண்ணி வீடியோ எடுத்து அனுப்பணும். வீடியோ எடுக்கும்போது எப்படி எடுக்கணும்னா, இந்த மாதிரி வந்து வெர்டிகலாக எடுக்கணும். ஃபோனை நிற்க வச்ச மாதிரி எடுக்கணும். இந்த மாதிரி ஹரிசாண்டலாக எடுக்கக்கூடாது, இப்படி எடுக்கணும். இப்படி எடுத்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம், இந்த வீடியோவை நாங்கள் இன்ஸ்டா ஃபேஸ்புக் குரூப்பில் போட்டு விடுவோம். இதில் வியூஸ் அதிகமாக வர்றவங்களுக்கு வந்து நாங்கள் சர்ப்ரைஸாக மூணு பரிசு வச்சிருக்கோம். அதை ஒன் பை ஒன்னாக கொடுப்போம். சர்ப்ரைஸ் ப்ரைஸ் என்ன என்னென்னு கேட்குறீங்க? ப்ரைஸ் சொன்னால் நல்லா இருக்காது. நான் வந்து after Ramzan after Ramzan one week கழிச்சுட்டு எவ்வளோ வியூஸ் நான் செக் பண்ணிட்டு யார் அதிகமாக வந்து இதில் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். கண்டிப்பாக அனுப்பி வச்சிருவோம் இன்ஷா அல்லாஹ். இப்போ நீங்கள் என்ன பண்ண சொல்லிடுறேன், இந்த பெட்டியை நீங்கள் எடுத்து வீட்டில் ரிசீவ் பண்ணிட்டீங்க. வாங்கின உடனே முதல்ல இதை வந்து ஃபோட்டோ எடுங்க. அதுக்கு முன்னாடி இதில் ஃபோன் நம்பர் இருக்கும், உங்கள் ஃபோன் நம்பர் அதை வந்து அழிச்சிருங்க, இல்லை கட் பண்ணி எடுத்துருங்க. சென்டரை ஓப்பன் பண்ணி நீங்கள் ஒவ்வொரு பொருளை எடுத்து வைங்க. எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த பாக்ஸ் யார் உங்களுக்கு அனுப்புனது, வெளிநாட்டில் உங்க சொந்த பந்தம் நிறைய பேர் இருப்பாங்க. ஒருவேளை அப்பா அனுப்பியிருக்கலாம், அண்ணன் அனுப்பியிருக்கலாம், மாமா அனுப்பியிருக்கலாம், யாராவது அனுப்பியிருப்பாங்க. அவங்க பேரை சொல்லிருங்க. அவங்க எந்த நாட்டில் உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, என்ன கிஃப்ட் அனுப்பியிருக்காங்க, எக்ஸ்பிரஸ் கிஃப்ட் அனுப்பியிருக்காங்களா, ரம்ஜான் கிஃப்ட் அனுப்பிப்பாங்களா, வெட்டிங் கிஃப்டா, இல்ல பர்த்டே கிஃப்டா, என்ன கிஃப்ட்டுக்கா அனுப்பியிருக்காங்கன்னு அதையும் சொல்லிருங்க. சொல்லிட்டு எடுத்து ஒன் பை ஒன்னா வைங்க. இதுல சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, ஓவல்டின் இருக்கும், மைலோ இருக்கும், அப்புறம் வந்து அகர் அகர், கடற்பாசி, டேங்க் ஜூஸ் எல்லாமே இருக்கும். ஒன் பை ஒன்னா வச்சுட்டு நீங்க அதை அப்படியே வீடியோ எடுத்து எங்களுக்கு அனுப்பிடுங்க. இதை ஓப்பன் பண்ணி எடுக்கும்போது வீட்டில் இருக்க பசங்க இல்லை பெரியவங்க ஓப்பன் பண்ணுங்க. பெண் பிள்ளைகளை வச்சு ஓப்பன் பண்ண வேணாம். ஏன்னா இதை வந்து நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டால போறதுனால அது போட வேணாம். அதனால அவங்க பண்ண வேணாம். நீங்க வீட்டில் பெரியவங்க சின்னவங்க வந்து ஓப்பன் பண்ணி ஒன் பை ஒன்னா சொல்லுங்க. அதே மாதிரி உங்க கருத்துக்கள், இது நாங்கள் அனுப்பின பொருள் எப்படி இருக்கும், உங்களுக்கு திருப்தியா இருந்துச்சு அதையும் சொல்லுங்க. பிளஸ் ஆர் மைனஸ் இதுல ஏதாவது நீங்க இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும் சார் அப்படின்னு சொல்லி உங்களோட அட்வைஸ் சொன்னாலும் ஓகே, நோ ப்ராப்ளம். இதை நாங்க எடுத்த உடனே எடுத்து எங்களுடைய இன்ஸ்டா ஃபேஸ்புக் குரூப்ல நாங்கள் போட்டு விட்டுருவோம். அதிகபட்சம் இது ஒவ்வொருத்தருக்கும் பண்ணுவோம். யார் அதிகபட்சம் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு இந்த கிஃப்ட் அனௌன்ஸ் பண்ணோம்ல, மூணு கிஃப்ட் இருக்கு. அந்த மூணு கிஃப்ட்ல ஒன்பது தனித்தனியாக பிரிச்சு கொடுத்துருவோம். அதனால மறந்துடாம நம்ம சொன்ன மாதிரி இந்த பெட்டியை வாங்கி நான் சொன்ன மெத்தடில் ஃபர்ஸ்ட் ஃபோன் நம்பர் அழிச்சிருங்க, ஓப்பன் பண்ணுங்க, ஒவ்வொரு பொருளாக எடுத்து வச்சு என்ன நேம் சொல்லுங்க, யார் உங்களுக்கு அனுப்புனது, எந்த நாட்டில் இருக்காங்க, அதே மென்ஷன் பண்ணி சொல்லிருங்க. இது ரம்ஜானுக்கு சின்னதா நம்முடைய கிஃப்ட். அதனால மற்ற நண்பர்கள் அதிகமாக ஷேர் பண்ணுங்க. வெளிநாட்டு நண்பர்கள் விருப்பப்பட்டவங்க தான் செய்யணும், எல்லாரும் அனுப்பணும் அவசியம் இல்லை. உங்களுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம ஃபேஸ்புக் இன்ஸ்டா குரூப்ல போடுறது விருப்பப்பட்டவங்க மட்டும் எங்களுக்கு அந்த வீடியோ அனுப்புங்க. ஏன்னா இது யாரும் கம்பல் பண்றது இல்லை, அதெல்லாம் சொல்லிக்கிறோம். அதனால ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். ஒவ்வொரு பொருள் வாங்கும்போது ஒரு நம்பர் கொடுப்போம், அந்த நம்பர் சைடில் போட்டிருப்போம், அந்த நம்பர் உங்களுக்கு அனுப்பியிருப்போம். அதில் தான் அந்த வீடியோ ஓடும். அந்த மாதிரி பார்த்துக்கலாம். உங்க கூட வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய நண்பர்கள் Saudi Arabia, Qatar, Muscat, Bahrain, U S A, U K, Lebanon, Libya, எந்த நாட்டில் இருக்காங்களோ அவங்க நாட்டுக்காரங்களுக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க. அவங்க அங்கிருந்து அனுப்பி பொருள் வெயிட் பண்ணி இங்கே வீட்டுக்கு சேரக்குள்ள நாற்பது நாள் ஆயிரும். அது இல்லாமல் அவங்க நேரடியாக எங்களை கான்டாக்ட் பண்ணால் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் பத்து மணி நேரம், மற்ற மாவட்டங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரம், மேக்ஸிமம் நாற்பத்தெட்டு மணி நேரம், அவ்வளோதான் டைம். கொண்டு போய் வீட்டில் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிக்கலாம். ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் கேஷ் ஆன் டெலிவரி உண்டு. மற்ற மாவட்டங்கள் பேமெண்ட் நீங்கள் வந்து எப்போ போல நீங்கள் அனுப்பிக்க வேண்டியதான். ஆமாம், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.